ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீடிக்ஸு புக்கில் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அது வெள்ளைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செலக்ட் பண்ணிக்கிட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஹைட்ரோவிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டர் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அப்ரோச்சும் பண்ணுங்கள் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடெக்ஸ் பக்கில் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க இன்சூரன்ஸு டாக்ஸு எல்லாமே ஆர்ச்சி புக் கரண்ட்டில் வச்சிருக்காங்க இந்த இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பரவிய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த புக்கில் நோண்டி வாங்கி உபயோகப்படுத்த முடியுங்க கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி த்ரீடிக்ஸ் பக்கில் நடிகைங்க இன்ஜின் கீக்கிரம் குட் கண்டிஷனுங்க இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரௌண்ட் ஆயில் எல்லாமே பக்காவான ரொட்டின் மெண்டி எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க பக்கெட் டீத்து டோ பிளேட் வால் பிளாக்கு குட் கண்டிஷனுங்க பின்னு புசு எல்லாமே முன்னாடி பின்னாடி குட் கண்டிஷன் இருக்குங்க பூம்ஸ்டிக்ல வெள்ளு கிராக்கலாமா நல்ல நிலையில இருக்கக்கூடிய பொக்ளின் வண்டிங்க இந்த பொகிலொண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் திருச்சி அருகில் தான் ஒரு பொக்கிலின் கார்டை இருக்குதுங்க இந்த ஜேசிபி கிரிடிக்ஸ் பொகில நொண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க இருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் பொகலின் காரடை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா வில்லையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய பொக்கிலின் கார்டை தான் இருக்குதுங்க தேவைப்படும் பொக்லின் கார்டர் இந்த ஜெசிபி சிபி த்ரீ டெஸ்ட் பொக்ளின் அடி வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்